Redmi Interiors. இது என்ன சைட் பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சி ரோடு ரோடுங்க. அங்கே உள்ள தண்ணீர் பந்தல் ரோட்டில் நம்ம வந்து த்ரீ பிஹெச் இண்டிவிஜுவல் விழா அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டூ பிஹெச் அப்பார்ட்மெண்ட்டுங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக யூபிவிசி மெட்டீரியல் நம்ம பண்ணியிருக்கோம். ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். டிவி, பூஜா, ரெண்டு பெட்ரூம், ட்ரெஸ்ஸிங், கிச்சன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். கிச்சன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செமி மாடல், பேலன்ஸ் பாதி எல்லாமே ஃபுல்லி மாடல் நம்ம பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். ஏன்னா அந்த கிச்சன் சைஸ் தகுந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் எல்லாமே. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டிவி பார்க்கலாம். டிவி பாருங்கள். டிவி பின்னாடி இங்கே வால் தான். ஓகேங்களா? எங்கே நீடு இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியும் டிசைன்ஸ் தகுந்த மாதிரியும் ஒரு சைடில் லூவர்ஸ் கொடுத்து ஒரு ஒயிட் கலர் டெக்ஸ்சரில், இது வந்து கிளாஸி இல்லைங்க, இது வந்து ஒயிட் கலர் டெக்ஸ்சருங்க. ஓகேங்களா? அந்த டெக்ஸ்சரில் ஒரு உட்டன் கலரில் கொடுத்து ஓ செல்ஃப்ஸ் ஓப்பன் செல்ஃப் தான், டோர் எதுவும் போடல. ஓப்பன் செல்ஃப் பார்த்திங்கன்னா உள்ளவே கிளாஸ். ஓகேங்களா? இந்த கிளாஸில் செல்ஃப்ஸ் கொடுத்து கீழேயும் ஓப்பன் கொடுத்து, ஓகேங்களா? இது ஒரு மாடல், அந்த மாடல் தகுந்த மாதிரி கீழே வந்து open doors, knobs, golden colour knobs கொடுத்து இது வந்து டிவி நம்ம வந்து டேபிளே வச்சுக்கலாம், நம்ம வாலே ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ தாராளமாக டிவி ஹேங் ஆகும். ஓகேங்களா? இல்லை நிறையா கலர்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த வாலில் நம்ம இது தந்த டிசைன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம் பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஒயிட் வித்து ஒரு சில்வர் ஓக்கில் ஒரு டீ கலரில் ஒரு பாக்ஸ் செப்பரேட்டாக பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பே ப்ளைவுட் மாதிரி இருக்கும். ப்ளைவுட் இல்லை, இது யூபிவிசிங்க. ஓகேங்களா? அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டீ பூஜா பாருங்கள். பூஜா வந்து ஒரு சிஎன்சி கட்டிங் கொடுத்து ஒரு பீகாக் ஹேண்டில்ஸ் கொடுத்து பெல்ஸு. ஓகேங்களா? அந்த டோர்ஸ் வந்து கஸ்டமைஸ் தான். நம்ம கிளாஸஸ் எனி திங் நம்ம போட்டுக்கலாம். உள்ளே பாருங்கள், உள்ளே அப்படியே பேனலிங் பண்ணியிருக்கோம். எது பேனலிங் பண்ணோம்னா நம்ம விளக்கேற்றும் போது அந்த கரை ஆகாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம உள்ளே பேனலிங் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும் பார்க்கும்போது. ஓகேங்களா? ஃபோட்டோ வைக்கும்போது ரொம்ப ஹைலைட்டாக காமிக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே, அது கீழே ரெண்டு டோர். ஓகேங்களா? சில பேர் எனக்கு ஃப்ளோட்டிங்கில் வேணும் கேட்பாங்க. டச் பண்ண வேண்டாம், ஃப்ளோரில் டச் பண்ண வேண்டாம், எனக்கு ஃப்ளோட்டிங்கில் வேணும் கேட்டாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை ஃப்ளோர் டச் பண்ணாவும் பண்ணிக்கலாம். எல்லாமே கஸ்டமைஸ் தான். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் கொடுத்து ஒரு கலசம் கொடுத்துருக்கோம். இல்லை டிசைன்ஸ் வேணால் டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், உள்ள லைட்ஸ், டிப் லைட்ஸ் கொடுக்கும்போது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அந்த டிவி வித்து பூஜா வரும்போது ஹால்லே வரும்போது நம்ம அது பக்கத்துலேயே வந்து இங்கே ஒரு சின்னதாக ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். எனி திங்ஸ் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இது மேலே ஸ்லாப்போ கிளாஸோ போடும்போது தாராளமாக வெயிட்லேருந்து எல்லாமே லிஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸாக கொடுப்போம். அதே மாதிரி என்ன யூசேஜ் இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாமே சொல்லித்தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இது எல்லாமே ஒயிட் டெக்ஸ்சர் தான். ஓகேங்களா? இது எது ப்ளைவுட் இல்லைங்க, எல்லாமே வந்து யூபிவிசி. ஸோ தாராளமாக விளக்கேற்றலாம். ஹீட் ஆகும்போது எதுவுமே ப்ராப்ளம் வராதுங்க. ஓகேங்களா?
அப்படி கிச்சனில் என்ட்ரு ஆகும்போதே ஒரு பேனலிங் பண்ணி உள்ள என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வால் பேனலிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். வால் பேனலிங் பண்ணி ஒரு ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன் இந்த பேனலிங் பண்ணுறோம்னா உள்ளே என்ட்ரு ஆகும்போது கை வைக்கும்போது அந்த கரை ஆகாமல் இருக்கிறதுக்கும், ஏதாச்சும் படும்போது இல்லைன்னா அந்த என்ட்ரன்ஸ் ஆகும்போது அடிக்கிற அந்த கை வச்சு வரும். ஓகேங்களா? அதெல்லாம் அதை தவிர்த்துருக்கிறது தான் இந்த அந்த பேனலிங் பண்ணுறதுங்க. ஓகேங்களா? இந்த பேனலிங் பார்த்தீங்கன்னா உட்டன் பேனலிங் மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாமே யூபிவிசிங்க. ஓகேங்களா? இது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸி. அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்ட் கிச்சன் மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர். ஓகேங்களா? இது வந்து செப்பரேட்டாக நம்மளே பண்ணது தான் யூபிவிசியில். அப்படியே ஒரு பாருங்கள், ஒரு ஒரு ஹேங்கிங் லைட்ஸ்க்கு வேண்டி ஒரு எல் டைப்பில் ஒரு பாக்ஸ் பண்ணி அப்படியே பேனலிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஓகேங்களா? நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹேங்கிங் லைட்ஸு நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த காஸ்ட் தகுந்த மாதிரி என்ன அவைலபிள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கும்போது நான் அந்த செட்டப்பில் நம்ம கலர்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், வீட்டில் கட்டுறதுக்கு முன்னாடியே கூப்பிட்டுருந்தாங்க. இதில் வந்து ஃபுல்லி மாடல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஃபுல்லி மாடல் வேணாங்க சார், நம்ம செமி மாடலே பண்ணுங்கள், அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், உங்கள் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும், மோர் தென் இயர்ஸ் வந்துடும். ஸோ ஓகேங்களா? ஸோ காங்கிரீட்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தண்ணி இறங்க வாய்ப்பு இல்லைங்க. இதே செமி மாடல் ஃபுல்லி மாடல் பண்ணும்போது பாக்ஸ் பண்ணி மேலே ஸ்லாப் வைப்போம் இல்லைங்களா? எப்படியாச்சும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் அப்போ என்ன ஆகும்னா ஏதோ கேப்பில் தண்ணி உள்ளே இறங்கும். அதனால் எல்லாமே டோட்டல் யூனிட்டே பாதிக்கும். ஸோ அதனால தான் கஸ்டமர்ஸ் கேட்கும்போது நீங்கள் கண்டிப்பாக காங்கிரீட்டில் ஸ்லாப் போட்டுருங்க, கவுண்டர் டாப் போட்டுருங்க, தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பே ஒரு பீடிங் கொடுத்துருங்கன்னு சொன்னால் அதேமாதிரி பண்ணிட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் டோர்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். இங்கேயும் நம்ம ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். கிரே கலர் பார்டருக்கு போட்டு ஷட்டர்ஸ் எல்லாமே ஒயிட்டில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டு இடத்துல ஃபிக்ஸ்டு பண்ணியிருக்கோம், அது மட்டும் கிரே கலர் கொடுத்துருக்கோம். ஷட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹேண்டில் மட்டும் பிளாக் கலர். இங்கே எல்லாமே டேண்டம் பாக்ஸுங்க. So fully marble semi marble பார்க்கும்போது ரெண்டுமே ஈவன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த நெத்தி பீஸ் ஓகேங்களா, இந்த நெத்தி பீஸ் தான் தெரியும் ஃபுல்லி மோரலாக செமி மோரலாக தெரியும். ஓகேங்களா? இதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் செமி மோரல் சொல்லி. ஏன்னா ரெண்டு ஈவனாக இன்டீரியர் பண்ணும்போது ரெண்டுமே அழகாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், ஒரு பிளாக் கலர் சிம்னி ஃபேபரில் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரியும் இது மேலே லாஃப்ட்டும் வந்து நம்மளே தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? சிவில் இல்லை. ஓகேங்களா? லாஃப்ட் எடுத்து அதில் வந்து சின்னதாக ஒரு ஒன் ஃபீட்டில் டோர் மாதிரி கொடுத்து கீழே ஸ்பைசஸ் ரேக் வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ நம்ம கிச்சன் ப பிளான் பண்ணும்போது நம்ம எந்த மாதிரி நீங்கள் நிறைய டவுட்ஸ் கேட்பீங்க, எந்த மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி கலர்ஸ் கொண்டு போகலான்னு சொல்லுவாங்க. நீங்கள் ப்ரீவியஸாக எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி டைல்ஸ் போகலாம் வரையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதுக்கு தகுந்த கலர்ஸ்லேருந்து நாங்கள் மேட்ச் பண்ணி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
ஓகேங்களா? இந்த கார்னர் கொண்டு போயிட்டோம்னா சிம்னி பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தள்ளி நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் அதே மாதிரி ஒரே மாதிரி ஓகேங்களா, ரெண்டு வால் யூனிட்டுமே ஒரே சைஸில் பண்ணி ஒரு கேர்வ் கொடுத்து ஸ்பைசி டச் கொடுத்துருக்கோம். ப்ளக் பாயிண்ட் உள்ளே வரனால அங்கே ஓப்பன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் பேக் சைடில் இங்கேயும் நம்ம ஸ்லாப் போடலாமே கேட்பாங்க. ஸ்லாப் வேண்டாம், ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே யூபிஎஸில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நியூ புது வீடு அங்கே உள்ள திங்ஸில் வச்சுருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டுருக்கவங்க தான். ஓகேங்களா? இதில் பாருங்கள், எல்லாமே உள்ளே ஸ்டோர் பண்ணிட்டாங்க, உள்ளுக்குள்ள எல்லாமே ஸ்டோர் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ தாராளமாக நம்ம உள்ள கடப்பாக்கல்லையோ கிரானைட்லையோ என்ன ஸ்டோரேஜ் வைக்கிறோமோ அதே ஸ்டோரேஜ் தான் இங்கேயும் வச்சுருக்காங்க. நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி டெப்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். பண்ணலாம், மாடல்ஸும் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே அரிசி ட்ரம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இங்கே டோர்ஸு சென்டரில் மட்டும் கிளாஸ் டோர் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக டோர்ஸாக கொடுக்கும்போது ஒரு ஒரு லுக் வராது இல்லைங்களா? ஸோ அதனால் சென்டரில் மட்டும் கிளாஸ் கொடுத்து ஒரு ஃபுல் டோரு, இந்த சைடு ஃபுல் டோரு, கீழே மட்டும் ஒரு டபுள் டோர் டபுள் டோர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது ஃபுல் வியூ பாருங்கள். பாருங்கள், லாஃப்ட்லேயும் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த லாஃப்ட்டும் எங்கேயுமே வந்து இந்த வீட்டில் வந்து எங்கேயுமே வந்து லிண்டலில் லாஃப்ட் எதுவும் போடலைங்க. எல்லாமே வார்ட்ரோபாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், ஓகேங்களா, எல்லா இடத்துலையுமே யூபிவிசியில் தான் நம்ம லாஃப்டே போட்டிருக்கோம். ஸோ இதுவும் நல்லா தாராளமாக தாங்குங்க. இது வந்து ஒயிட் வித் கிரே கலர் டெக்ஸ்சரில் பண்ணியிருக்கோங்க. ஓகேங்களா? இது கிளாஸ் இல்லை. ஓகேங்களா? பாருங்கள், அழகாக பிரேக்ஃபாஸ்ட் கவுண்ட்ரு, அந்த டைல்ஸாக இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த வால் டைல் வந்து அந்த ஒரு ஃபோர் ஃபீட் ஒட்டலாமா செவன் ஃபீட் ஒட்டலாமா கேட்பீங்க. இது ஃபுல்லாக ஒட்டும்போது தான் பாருங்கள் ஒரு கிச்சனோட லுக்கே அழகாக காமிக்குது பாருங்கள். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு இது போதும்னு ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கிச்சன் டேபிள் டாப் வந்து எல் டேப்பாக யூ டேப்பாக வரும். அந்த எல் டைப் வந்தால் எல் டைப் ஃபுல்லாகவே டாப் டு பாட்டம் வரையும் டைல் ஒட்டுங்க. You type வந்தாலும் டாப் டு பாட்டம் வரையும் ஒட்டுங்க. ஒட்டு ஓகேங்களா? ஏன் ஒட்டுறதுனால என்ன இதாகுதுன்னா, இன்கேஸ் என்னையாச்சும் கரை ஏதாவது ஆச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வைப் பண்ணுறதுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இன்னொன்று பார்க்குற வியூ நல்லாயிருக்கும் பாருங்கள். கிச்சனே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம கிச்சனில் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் பெட்ரூம் போகலாம், மாஸ்டர் பெட்ரூம் போகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கிரே வித்து சேம் தான், கிரே வித் ஒயிட் தான். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட்டாகவே எங்கேயுமே ஸ்லாப்ஸ் எதுவுமே போடலைங்க. லாஃப்ட் வரையுமே நம்ம தான் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். ஓகேங்களா? கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க, அதை திங்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ தாராளமாக லாஃப்டில் திங்ஸ்லாம் வைக்கலாம், வெயிட்டு ஸ்டேபிளாக ஆகும். ஓகேங்களா? என்ன ஒன்றுனா ஷார்ப்பான திங்ஸ் மட்டும் வைக்காமல் அது பார்த்துக்கோங்க, வேறு ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்னும் லாஃப்ட் போடும்போது நம்ம வெயிட் வச்சு பேலன்ஸ் பண்ணி தொங்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? தாராளமாக வெயிட் ஒரு பொருளை வந்து வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஓகே, அதனால் எந்த ப்ராப்ளமும் இஷ்யூ வராதுங்க. இது ஃபுல்லாகவே டெக்ஸ்சருங்க, ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அப்படியே பாருங்கள், ஒரு கிரே கலர் லாஃப்ட்டு, ஒரு கிரே கலர் பார்டர் கொடுத்து ஒயிட் டோர்ஸ் கொடுத்து ஒரு பிளாக் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். உள்ள எல்லாம் கிளாத்ஸ் வச்சுட்டாங்க. கஸ்டமர்ஸ் உள்ளதுனால அவங்க சில டோர்ஸ் ஓப்பன் பண்ணல. ஓகேங்களா? அப்படியே இந்த லெஃப்ட் சைடு பாருங்க, ஒரு விண்டோ கீழே இது வந்து ஒரு ஃபோல்டிங் டேபிள். ஓகேங்களா? மேலே பேக் இருக்குது பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம எடுத்துக்கலாம், இல்லை யூஸ் பண்ணாதப்போ நம்ம கீழே இறக்கிக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் நம்ம தாராளமாக தாங்கும். ஏன்னா இதில் வந்து மோஸ்ட்டாக ஒரு டைனிங் ப்ரப்போஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு நம்ம ஸ்டேபிளாக இருக்குங்க. பாருங்கள், அப்படியே ஒரு ட்ரெஸ்ஸிங் பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அப்படியே பேனலிங் பண்ணி ஒரு டீ டேப்பில் ஒரு மிரர் கொடுத்து கீழே ஒரு ட்ராஸும் ரெண்டு டோர்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஏன்னா நம்ம இடத்து இடத்துக்கு தகுந்த மாதிரி காட்டு, ஏன்னா பொதுவாக பெட்ரூம் வரும்போது நம்ம சிக்ஸ்டீன் பை டுவெண்ட்டி இல்லை சிக்ஸ்டீன் பை டென் அந்த மாதிரி வைக்கும்போது இந்த காட் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு த அதுக்கு தகுந்த டெப்த் எடுத்து வார்ட்ரோப் பண்ணுவோம். அது போக ட்ரெஸ்ஸிங் எந்த ஏரியா பண்ணுமோ அந்த ஏரியா பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு எந்த அளவுக்கு நீட் இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து டிசைன்ஸ் வந்து எல்லாமே கஸ்டமர் சொல்லி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. பாருங்கள், அழகாக ஒரு டீ டேபிள வித் பேனலிங்கோட மிரர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம அடுத்த செகண்ட் பெட்ரூம் போகலாங்க. செகண்ட் பெட்ரூம் பாருங்கள். செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப், ஒரு ஸ்டடி டேபிள், அது மேலே ஒரு வால் பாக்ஸுங்க. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம டோர்லேயே வந்து மிரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் நம்ம வந்து அந்த ரூமுக்கு தகுந்த மாதிரி ஸோ இங்கேயும் பார்த்தா சேம் தான். அங்கே வந்து சிக்ஸ் டோர் வார்ட்ரோப் போட்டிருந்தோம். இங்கே வந்து three door wardrobe with loft போட்டிருக்கோம். ஏன்னா ரூம் சைஸ் தகுந்த மாதிரி நம்ம இதுவும் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன் நீங்கள் கடப்பகல் வைக்க வேணாம்னு சொன்னோன்னா கடப்பால் ஒன்று ரெண்டு வைப்பாங்க, ரெண்டே கால் வைப்பாங்க, ஒன்றரை வைப்பாங்க. ஸோ நம்ம என்ன ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறோமோ நம்ம அதுக்கு அந்த மாதிரி அந்த ஸ்பேஸ் சேவரோட நம்ம ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டு இல்லை ஒன்னே கால் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வார்ட்ரோப் செட்டப் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உள்ள ட்ராஸு, லாக்கர்ஸு, ஓகேங்களா, ஹேங்கரு, ஓகேங்களா, ரிமூவபிள் செல்ஃப்ஸு, அந்த மாதிரி எனி திங் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தான் இங்கேயும் நம்ம லாஃப்ட் போடலை, நம்மளே தான் three door wardrobe with loft போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்படி இங்கே வெளில என்ட்ரன்ஸ் ஆகும்போது அங்கே லைட் சுவிட்சஸ் போட்டிருக்கோம். உள் அதுக்குள்ளே ஒரு ஓ சின்னதாக ஓப்பன், அந்த ஓப்பனுக்குள்ளே சுவிட்சஸ் வச்சுருக்கோம். ரெண்டு ஓப்பன்.
பாருங்கள், அந்த white with grey com colour combination பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே ஒரு சின்னதாக ஒரு பேனலிங், இது கீழே ஒரு ஃபோல்டிங் டேபிளுங்க. ஓகேங்களா? ஸ்டடி பர்பஸ்க்கு வேண்டி ஒரு ஃபோல்டிங் டேபிள். ஸோ தாராளமாக இதை வைக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே ஒயிட்டு டெக்ஸ்சரில் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
என் பேர் ஆதர்ஷுங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் கொடிசியாக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சீபர்ட் ரெசிடென்சிங்கிறதுல இருக்கிறோம். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஃப்ளாட்டுங்க. நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டைம்லேயே வந்து அவங்கள ரெட்மி இன்டீரியர்ஸ் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணியிருந்தோம். ஏதாவது கிச்சனில் வந்து ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இருந்தே அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்லாம் ஐடியாஸ் கொடுத்தாங்க. நம்ம அதே மாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் சொல்லி நம்ம அது மாதிரி பண்ணி ரெடி வச்சுருந்தோம். அதே மாதிரி நம்ம கால் பண்ணி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் ரெஸ்பாண்ட் பண்ணி ஃபோர் டு ஃபைவ் டேஸ்லேயே வந்து மெட்டீரியல்ஸ் இறக்கிட்டாங்க. உடனே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளேயே நீட்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. காலையில் வந்தால் ஈவினிங் வரலுமே ஒர்க்கு அவங்களே எல்லாம் பார்த்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. எதுனாலும் நம்மகிட்ட கேட்காம அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்மகிட்ட கேட்டு கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓகேன்னு சொன்னால் தான் அவங்க வந்து ஃபிட்டிங்கே பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எது வந்து நம்மளுக்கு சைஸ் வந்து இன்னொரு ஒன் ஃபீட் வேணும், எனக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும், ஒரு இன்ச் முதற்கொண்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லாமே கிச்சனுக்கு எல்லாமே ஐடியாஸ் நிறையா சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஒரு கிளாஸே நம்ம ஒரு இது கேட்டோம்னா டிசைன் ஒரு twenty to twenty five designs அனுப்புவாங்க கிளாஸில் என்ன மாதிரி இதுன்ட்டு நம்ம அதை சூஸ் பண்ணலாம். ஹேண்டில்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் டிசைன்ஸ் அனுப்பியிருந்தாங்க. நம்ம அதுலேருந்து எடுத்தோம். நம்மளும் இந்த மாதிரி வீடியோ பார்த்து தான் பூஜா யூனிட்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பண்ண வீட்டில் பார்த்துட்டு அதே மாதிரி வேணும்னு கேட்டோம். எக்ஸாக்டாக அதே ஃபினிஷிங்கில் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பேமெண்ட் எல்லாமே கரெக்டாக இது பண்ணிட்டாங்க.
என் பேர் ப பத்மாவதி, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். நாங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெட்மியில் தான் இன்டீரியர் பண்ணணும் அப்படிங்கிறது நாங்கள் ரொம்ப தெளிவாக இருந்தோம். அதனாலேயே ரெட்மியை நாங்கள் கூப்பிட்ட உடனேயுமே அவங்க கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து எல்லா ஒர்க்குமே செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டு சின்ன பசங்க தான் வந்தாங்க. நாங்கள் சொல்கிறது எல்லாமே செஞ்சாங்க. நீங்கள் இதுதான் செய்ய முடியும், இந்த இடத்துல செய்ய முடியாதுன்னு எதுவுமே சொல்லலை. நம்ம எது எடுத்து வச்சிருக்கிறோமோ, வீடியோ நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தோம் இவங்களோட பார்த்து, அதில் இந்த டிசைன் சொல்ல கொடுங்க அப்படின்னா அதே டிசைனை நம்ம எக்ஸாக்டாக பண்ணி கொடுத்தாங்க. அதில் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரெட்மி நீங்கள் யார் ஃபாலோ பண்ணாலும் நல்லா பண்ணி கொடுப்பாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.